இயேசு கிறிஸ்துவில் சகோதர சகோதரிகளே, ஆகஸ்ட் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று இயேசு கிறிஸ்து மதிகெட்ட பணக்காரத்தனத்தை பற்றி இன்று பேசுகிறார். ஆகவே இது நமக்கு நிறைய பேருக்கு பிடிக்காத விஷயங்களாக இருக்கலாம். ஏன் இவ்வாறான பகுதிகள் வேதாகமத்தில் இடம்பெற்றிருக்கிறது என்று எரிச்சல் ஊட்டும் ஒரு நிகழ்ச்சியாக கூட இன்று நமக்கு அமையலாம். ஏனென்றால் பணத்தை பிடிக்கவில்லை, செல்வம் எனக்கு பிடிக்கவில்லை என்று சொல்பவர் நம்மில் எத்தனை பேர் உண்டு? மிகவும் அரிது, மிக மிக அரிது. சரி, அப்போ ஆண்டவர் இன்னைக்கு உண்மையிலேயே நம்ம எல்லாரையும் வெறுத்து விட்டாரா? ஏனென்றால் நாம் செல்வத்தின் பின்னால் அலைபவர்கள் தான் பெரும்பாலானவர்கள். ஆனாலும் ஆண்டவர் நம்மை வெறுக்கவில்லை. ஆண்டவர் மனம் திரும்பும் பொழுது அவர் நம்மை அரவணைக்க காத்திருக்கிறவர். அவர்தான் இயேசு கிறிஸ்து. மற்ற தலைவர்கள் போல அல்ல. இவர் மீட்பளிப்பவர், பாவிகளை தேடித்தான் வந்தார். ஆகவே செல்வத்தின் ஈர்ப்பினால் நாம், இவ்வுலக ஈர்ப்பினால் நாம் ஈர்க்கப்பட்டிருந்தாலும் நாம் இங்கிருந்து மீட்கப்படுவோம் என்ற நம்பிக்கையோடு விசுவாசத்தில் கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருந்தால், கிறிஸ்துவின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிவதனால் கிறிஸ்து நம் மனம் திரும்புதலை அவர் ஏற்றுக்கொள்பவராக இருக்கிறார். அந்த மனநிலையோடு நாம் இதற்குள் நுழையலாம். லூக்காஸ் எழுதிய நற்செய்தி அதிகாரம் பன்னிரண்டு வசனங்கள் பதிமூன்று முதல் இருபத்தி மூன்று முடிய. கூட்டத்தில் ஒருவன், போதகரே, என் சகோதரன் என்னுடன் சொத்தை பங்கிட்டுக் கொள்ளுமாறு சொல்லும் என்றான். அதற்கு அவர், அன்பனே, நியாயம் தீர்க்கவோ பாகம் தீர்க்கவோ என்னை ஏற்படுத்தியவர் யார் என்றார். பின் மக்களை பார்த்து, எவ்வகை பொருளாசையும் கொள்ளாதபடி கவனமாயிருங்கள், ஏனெனில் ஒருவனுக்கு எவ்வளவுதான் இருந்தாலும் செல்வ பெருக்கினால் வாழ்வு வந்துவிடாது என்றார். பின்னர் அவர்களுக்கு இவ்வுவமையை சொன்னார். பணக்காரன் ஒருவனுடைய நிலம் நன்றாய் விளைந்தது. அவன் விளைபொருளை சேர்த்து வைக்க இடமில்லையே, என்ன செய்வது என்று தனக்குள் எண்ணி, சரி, என் களஞ்சியங்களை இடித்து இன்னும் பெரிதாக கட்டுவேன், அங்கு என் உடைமை கோதுமை எல்லாம் சேர்த்து வைத்து, நெஞ்சே, பல்லாண்டுகளுக்கு வேண்டிய பொருள் உனக்கு ஏராளமாய் உள்ளது, இளைப்பாறு, உண்டு குடித்து விருந்தாடு என்று சொல்லிக் கொள்வேன் என்றான். ஆனால் கடவுள், அறிவிலியே, இன்றிரவே உன் உயிரை வாங்கப் போகிறார்கள், நீ தேடி வைத்தது யாருக்கு கிடைக்குமோ என்றார். கடவுள் முன் செல்வம் இல்லாதவனாய் தனக்காக செல்வம் திரட்டுகிறவன் இவ்வாறே இருக்கிறான் என்றார். இது கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இன்றைய பகுதியில் நாம் மூன்று பகுதிகளாக இதை பார்க்கிறோம். ஒன்று, அவன் இயேசுவை தேடும் பொழுது இயேசு நான் அதற்கான ஆள் அல்ல என்று சொல்கிறார். செல்வத்தின் மட்டில் அக்கறை உண்டு. அந்த செல்வத்திற்காக அவரிடம் அணுகும் பொழுது அவர் நான் அதற்கான ஆள் இல்லை என்று சொல்கிறார். நாம் பார்க்கிறபடி நாம் கோவிலுக்கு செல்லும் பொழுது நிறைய காரியங்களை கோரிக்கைகளாக வைத்திருக்கிறோம். விண்ணப்ப பெட்டி அங்கு வைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே உங்கள் விண்ணப்பங்களை எழுதி அதில் போடுங்கள். நீங்கள் அந்த விண்ணப்பங்களை திறந்து படியுங்கள். போட்ட விண்ணப்பம் அனைத்தும் இது சம்பந்தமானதுதான். மெழுகுதிரி கொளுத்தி வைக்க நிறைய ஸ்டாண்ட் இருக்கிறது. மெழுகுதிரியை ஏற்றி எப்பொழுதும் மெழுகுதிரி எழுந்து கொண்டே இருக்கிறது. பார்க்கிறோம். அந்த மெழுகுதிரியின் அந்த காரணம், பின்னணி, அது எல்லாம் இத்தகைய காரணங்களுக்காகத்தான். ஆகவே நிறைய நேர்ச்சைகள் செய்யப்படுகிறது. நிறைய பேருக்கு உணவுப் பொட்டலங்கள் வாங்கி கொடுக்கப்படுகிறது. எல்லாம் மேக்சிமம் இந்த இத்தகைய பொருளாதார அடிப்படையிலான கோரிக்கைகளாகவே இருக்கிறதை நாம் காண்கிறோம். இயேசு கிறிஸ்து என்ன பதில் சொல்றாரு? அதற்கான ஆள் நான் அல்ல என்று சொல்கிறார். ஆக இதற்காக என்னிடம் நீ வராதே. அவனை அப்படியே கட் பண்றாரு பாருங்க அந்த இடத்துல. அப்ப நாம செஞ்சு கொண்டிருக்கிற எல்லா காரியங்களும் இது சம்பந்தமானது தானே, உண்மைதானே? நம்மில் எத்தனை பேர் நான் தேவராஜ்யத்தை தேடுகிறவன், ஆகவே இவ்வுலக ராஜ்யம் எனக்கு முக்கியம் அல்ல என்று சொல்கிறவர்கள் நம்மில் எத்தனை பேர்? மிக மிக குறைவு. ஆகவே நாமும் இதற்குள் தான் இருக்கிறோம், இந்த பகுதிக்குள் தான் இருக்கிறோம். இங்கே பாருங்க, இயேசு கிறிஸ்து அந்த இரண்டாம் பகுதியில் அந்த உவமையாக சொல்கிற அந்த பகுதியை பார்ப்போம். அவர் என்ன சொல்லுகிறார்? அவருடைய நிலம் அதிகமாக விளைந்தது என்று சொல்கிறார். இங்கே அவர் சொல்வது அது மிக முக்கியமான வார்த்தை. அதாவது நாம் எங்கே இருக்கிறோம்? நாம் கட்டிடங்களுக்குள் இருக்கிறோம், நகரங்களுக்குள் இருக்கிறோம், பட்டினங்களுக்குள் இருக்கிறோம், இல்லையா? ஆனால் இங்கே அவர் சொல்வது அவனுடைய நிலம் நன்றாக விளைந்தது என்று சொல்கிறார், விளைச்சல் கொடுத்தது என்று சொல்கிறார். பட்டினங்களுக்குள் இருக்கிறவர்கள், நகரங்களுக்குள் இருக்கிறவர்கள் நாம் என்ன செஞ்சு கொண்டிருக்கிறோம்? நாம் இந்த வேலைகளை செய்வதில்லை. இந்த நிலம், விளைச்சல் இவ்வாறான காரியங்கள் நமக்கு கிடையாது. நாம் செய்கிற வேலைகள் வேறு விதமானவை. அதாவது இந்த உலகம் மாறி போயிருக்கிறது. மாறி போயிருக்கிற உலகத்தில் நாம் இருக்கிறோம். ஆதாமும் ஏவாளையும் கடவுள் படைத்து எங்கே வைத்தார்? தோட்டத்துக்குள் வைத்தார். என்ன சொல்லி வைத்தார்? இந்த நிலத்தை பண்படுத்துங்கள் என்று சொன்னார். ஆகவே ஒரு மனிதனை தன் சாயலாகவும் தன் பாவனையாகவும் கடவுள் படைத்து இந்த மண்ணை பராமரிக்கும்படி, உழுதும்படி, இல்லையா, அதை பராமரித்து அப்படித்தான் அவர்களை நியமித்தார். ஆனால் அவர்கள் விரட்டப்பட்ட பிறகு அது இந்த உலகத்திற்கான வேறு வேறு வேலைகளை அவர்கள் செய்ய வேண்டிய நிலைமைக்குள் அவர்கள் தள்ளப்பட்டதை பார்க்கிறோம். இன்று வரை விரட்டப்பட்ட நிலையில் இருப்பவர்கள் தான் நாம். கிறிஸ்துவின் ஞானஸ்நானத்தினால், விசுவாசத்தினால் நாம் மறுபடியும் உள்ளே நாம் அழைத்து வரப்படுகிறோம். அழைத்து வரப்பட்டவர்கள் கேட்க வேண்டியது என்ன?
தேட வேண்டியது என்ன? அவருடைய ராஜ்யத்தையும் அவருடைய ராஜ்யத்தை தேடுவதற்கு நமக்கு துணை புரியும் பரிசுத்த ஆவியையும். இதான் சென்ற வாரத்திலே பார்த்தோம். ஆக இந்த வாழ்க்கை வேறு, அந்த வாழ்க்கை வேறு. உலகத்திற்குள்ளே ஆனால் தோட்டத்திற்குள்ளே வாழ நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆகவே தோட்டத்திற்குள்ளே உழைப்பு என்பது வெளி உலக உழைப்பை போன்றது அன்று. அது மிகவும் சுலபமான உழைப்பு. நாம் பார்க்கிறோம், அது எவ்வாறான உழைப்பு? விதைப்பதும் அதை கொஞ்சம் பராமரிப்பதும் அதுதான் உழைப்பு. விளைச்சலை கொடுப்பது, அது விதவிதமான காய்கறிகளையும் விதவிதமான பழங்களையும் விதவிதமான பயிர் வகைகளையும் அது உண்டு செய்து நம்மை போஷிக்கிறது. இந்த நிலம், இந்த நிலத்தில் விளைச்சலை உண்டாக்குகிறவர் யார்? கடவுள். ஆகவேதான் அவர் எகிப்திலிருந்து மக்களை அழைத்து அவர் வழியெல்லாம் மன்னாவை கொடுத்து அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாட்டிற்குள் அவர்களை அவர்களை அனுப்பி அங்கு அவர் சொன்னார், இப்பொழுது நீங்கள் விதைத்து நீங்கள் அதை மண்ணை நீங்கள் பண்படுத்துங்கள், என்னை நோக்கி பாருங்கள், நான் உங்களுக்கு விளைச்சலை கொடுப்பேன். இதுதான் ஆண்டவர் விரும்பினார். அப்படித்தான் அவர்களை பணித்தார். எவ்வாறு ஆதாம் ஏவாளையும் நிலத்திற்குள் அந்த தோட்டத்திற்குள் வைத்தாரோ அதே போன்ற ஒரு நிலையை இந்த அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு, அதாவது மக்கி போன இந்த நாகரிகம் என்று சொல்லுகிற சொல்லுகிற போலித்தனமான பாவ வாழ்க்கைகளுக்கு நம்மை இழுத்து செல்லுகிற இந்த உலக நாட்டங்கள், பிசாசின் நாட்டங்கள், ஏனால் பிசாசு சொல்லி கேட்டுதான் அவர் வந்தார். அந்த நாட்டங்களில் ஊறி போன அந்த மனநிலையிலிருந்து மீட்டு மீண்டும் கடவுளை பார்த்து அவரை பார்த்து பேசுகிற அந்த ஒரு நிலைமையும் அவரை எதிர்பார்த்து வாழ்கிற அந்த ஒரு நிலைமைக்கும் அதே நிலத்தை பண்படுத்தும்படியாக அவர்களை அங்கே அழைத்து சென்றார். அங்கே போனவர்கள் என்ன செய்தார்கள்? அவர்கள் அங்கிருந்த மக்களோடு மறுபடியும் சேர்ந்து கொண்டார்கள். அவர்களுடைய பழக்கங்களை தங்கள் பழக்கங்களாக மாற்றினார்கள். அவர்கள் பெண்களை மாற்றிக்கொண்டார்கள். அந்த பண்பாடுகளை தங்கள் பண்பாடுகளாகவும் இவ்வாறு கலந்து போய்விட்டார்கள். மறுபடியும் கடவுளுக்கு கோபம் வந்தது தானே. அவர்கள் என்ன சொன்னார்கள்? கடவுள் சொன்னார், ரொம்ப நாளைக்கு அவர் அரசர்களை கொடுக்கவில்லை. ஆனால் அந்த மக்கள் சொன்னார்கள், இப்படி வானத்தை எண்ணார்ந்து பார்த்து உம்மை தேடிக்கொண்டே இருப்பது எங்களுக்கு வேலையல்ல, எங்களுக்கு நீர் ஒரு அரசனை கொடும், நாங்கள் பார்க்கும்படியாக. உலக மக்கள் அரசர்களாக மக்களாக வாழ்கிறார்கள், ஆகவே எங்களுக்கும் ஒரு அரசரை கொடும், நாங்கள் பார்க்க வேண்டும். ஆண்டவர் அப்பொழுதும் அவர்களுக்கு சொன்னார், இல்லை, நான் உனக்கு அரசனை கொடுத்தா அவன் என்ன செய்வான்னா உங்களை அடக்கி ஆளுவான். நான் அரசனை கொடுத்தால் அவன் உங்களுக்கு வரிகளை போடுவான். அவன் உன் நிலங்களை அவன் எடுத்துக் கொள்வான், அவன் நிலம் என்று சொல்வான். நான் அரசனை கொடுத்தால் அவன் என்ன செய்வான்? உன் வீட்டு பிள்ளைகளை அவனுடைய அரண்மனையில் வேலைக்காரர்களாகவும் வேலைக்காரிகளாகவும் மாற்றி போடுவான். இதற்கு நீங்கள் தயாரா? தயார் என்று சொன்னார்கள்.
சவுல் அரசன் கொடுக்கப்பட்டான். அப்படித்தானே நடந்தது? அதான் வேதாகமம் சொல்கிறது. பாருங்க, கடவுள் நம்மை மறுபடியும் அழைத்து தோட்டத்திற்குள் வைத்தாலும், அவர் செல்ல பிள்ளையாக மாற்றினாலும், நாம் மறுபடியும் இவ்வுலக காரியங்களின் மேலே அக்கறை உள்ளவர்களாக இந்த உலகத்தின் படிப்பினைகளை நாம் மறுபடியும் அதுதான் பிடித்திருக்கிறது நமக்கு. அப்படி போய்விட்ட ஒரு நிலைமையை பார்க்கிறோம். இப்ப நாம் எங்க இருக்கிறோம்? பட்டணங்களிலும் நாம் நகரங்களிலும் நாம் பார்க்கிற வித்தியாசமான வேலைகள், நம் அறிவை பயன்படுத்தி நாம் செய்கிற வித்தியாசமான வேலைகள், அதிலிருந்து கிடைக்கிற மகிழ்ச்சி, அதிலிருந்து கிடைக்கிற திளைப்பு, மற்றவரை போலவே நாமும் சிறு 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 பர்த்டே, மற்றபடி சின்ன சின்ன காரியங்களை கூட நாமும் ஒரு மண்டபம் பிடித்து நாம் மற்றவர்களை அழைத்து நாமும் நாமீகமாக உடுத்தி நாமும் பெரிய பெரிய பரிசுகளை கொடுத்து அதில் அவர்கள் பரிசுகளை வாங்கி ரிட்டர்ன் கிஃப்ட் எல்லாம் கொடுத்து இப்படி நாம் மாறி போயிருக்கிறோம். சின்ன விஷயங்களையும் பெரிய படோபகாரங்களாக செய்ய நாம் கற்றுக்கொண்டிருக்கிறோம். ஆகவே நம்மில் நிறைய கடன்கள் உருவாயிருக்கிறது, நிறைய செல்வமும் உருவாயிருக்கிறது. செல்வத்திற்கேற்றாற்போல் கடன்களும் உருவாயிருக்கிறது. ஆகவே இந்த கடன்களில் நாம் மாட்டிக்கொள்ளும் பொழுது நமக்கு என்ன தோன்றுகிறது? இந்த செல்வத்தில் ஆர்வம் ஏற்படும் பொழுது நமக்கு என்ன தோன்றுகின்றது? நமக்கு பிறருடைய அந்த காரியமும் இது நமக்கானது என்று தோன்றுகின்றது. பிறருக்கு போய் சேர வேண்டியதை அதை சேர விடாமல் தடுத்து நமக்கானதாக மாற்ற வேண்டும் என்று நமக்கு தோன்றுகின்றது. அதீத ஆசை நமக்கு உண்டாகிறது. ஆகவே இதுதான் ஆபத்தில் போய் முடியும் என்று வேதாகமம் முழுவதும் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ஆபத்துக்களில் நாம் மாட்டுகிறோம் பல நேரங்களில். போட்டி, அவரை போன்று நாம் வீடு கட்ட வேண்டும், அவரை போன்ற காரை வாங்க வேண்டும், அதற்கு மேலாக நாம் இருக்க வேண்டும். நமக்கு சாதாரண ஆடைகள் போட முடியாது. நாம் அரபு தேசத்து பிரபுக்களை போல உடுத்த நினைக்கிறோம் பல நேரங்களில், இல்லையா? நம்ம அப்படித்தானே செய்கிறோம். அப்படித்தான் போட்டி என்று செய்கிறோம். அப்படிப்பட்ட ஒருவன் தான் இங்கே வந்து என் சகோதரனை சொத்தை பிரித்து எனக்கு கொடுக்க சொல்லுங்கள் ஆண்டவரே என்று கேட்கிறார். போடா என்று சொன்னார் அவர். இதுக்காக நான் வரணும், இதுக்காக நான் அறிவிக்கப்பட்டேன். வேதாகமத்திலே ஆரம்ப காலத்திலிருந்து இயேசு கிறிஸ்து மீட்பராக வருவார் வருவார் என்று அறிவிக்கப்பட்டு பல இறைவாக்கினர்களும் அதற்காக கொல்லப்பட்டு இப்படி வரலாற்று நாயகனாக நான் இங்கே அவதாரம் எடுத்து வந்தது உன் சொத்தை பிரிச்சு கொடுக்கறதுக்காகடா, இதுக்காகவா நான் வந்தேன், இதுவா இயேசு? இப்படிப்பட்ட இயேசுவைத்தான் நாம் தேடுகிறோம். நம் ஆலயங்களிலும் நம்முடைய வழிபாடுகளிலும் இப்பேற்பட்ட இயேசுவைத்தான் நாம் தேடி போகிறோம். ஆகவே ஆண்டவர் அளித்த பதில் என்ன? இதற்கானவன் நான் அல்ல, இப்படி நியமிக்கப்பட்டவன் நான் அல்ல. நான் உங்களை இந்த உலக சொத்துகளிலிருந்து மீட்டு உன்னை சொத்தை விட்டுடுறா, என்னை பின்தொடரணும்னா சொத்தெல்லாம் விட்டுடு, அதன் மேல் ஆசை வைக்காதே, என்னை விசுவசித்து என்னை பின்செல் என்று அழைக்க வந்தவன் இல்லையா? ஊசியின் காதில் கூட ஒட்டகம் நுழைந்து விடும், நீ விண்ணகத்தில் நுழைய முடியாது என்று நான் உன்னை எச்சரிக்க வந்திருக்கிறேன். அப்படிப்பட்ட என்னிடம் நீ வந்து சொத்தை பிரிச்சு கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்ற.
நான் என் உயிரை கொடுத்து ரத்தத்தை சிந்தி அந்த ரத்தத்தை உன்னை மீட்பதற்காக பிசாசுக்கு கொடுத்து விலையாக கொடுத்து உன்னை மீட்க வந்திருக்கிறேன். நீ சொல்லுகிறாய், இந்த உலகம் எனக்கு பிடித்திருக்கிறது, இந்த உலகத்தில் நான் நீடூழி வாழும்படி எனக்கு இந்த சொத்தை பிரித்து எனக்கு கொடுங்கள். பாருங்க, இப்பேற்பட்ட மனநிலை தானே நம்மில் பலருக்கு இருக்கிறது. அப்போ இப்படித்தான் இயேசு கிறிஸ்து நமக்கு அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறார். ஏனென்றால் வேதாகமம் நம் கைகளில் பல காலங்களாக இல்லை, பல காலங்களாக இல்லை. ஆகவே நாம் ஒரு சாராரை பின்பற்றி, இந்த உலகத்தினரின் அந்த போதனைகளுக்கு பின்பற்றி, கட்டுக்கதைகளை பின்பற்றி, அவர்களுடைய மேனரிசம், அதாவது கடவுளுடைய சாயலாக படைக்கப்பட்ட நாம் நம் சாயலை இழந்து இவ்வுலக மனிதர்களுடைய சாயலுக்கேற்றபடி நம்முடைய மேனரிசம், நம்முடைய காரியங்களை எல்லாம், உடை நடை உடை பாவனைகளை எல்லாம் மாற்றிக் கொண்டிருக்கிறோம். உண்மைதானே? நிலத்தை பண்படுத்த கடவுள் உன்னை படைத்தால் நீ எதையோ செய்து கொண்டிருக்கிறாய், ஏதோதோ வேலைகளை செய்கிறாய். கடவுள் கொடுத்த தொழில் விவசாயம். ஆகவே நாமெல்லாம் விவசாயத்திற்கு திரும்ப வேண்டுமா? நாமெல்லாம் திரும்ப வேண்டும் என்று வேதாகமம் மட்டும் சொல்லவில்லை, உலகமே அப்படித்தான் நினைக்கிறது. ஏனென்றால் அதுதான் ஆதாரம் என்று இருக்கிறது. நாம் அதை செய்யவில்லை, வெகு தூரம் வந்துவிட்டோம். ஆகவே நாம் கிறிஸ்தவர்கள் என்று கூட நாம் நம்மை ஏமாற்றிக் கொள்கிறோம். எங்கிருந்து? இந்த உலகத்தை பார்த்து, அவர்கள் செய்கிறதை பார்த்து நாமும் செய்து ஐரோப்பிய கலாச்சாரத்தை நாம் தவறாக புரிந்து கொள்கிறோம். ஐரோப்பிய கலாச்சாரம் கிறிஸ்தவ கலாச்சாரம் என்று தவறாக புரிந்து கொண்டோம். இல்லாவிட்டால் நாம் ஏன் அவர்களைப் போலவே உடை நடை எல்லாம் மாறி போயிருக்கிறதே இல்லையா? அரை ட்ரௌசர் நமக்கு ஒத்து போகுதா, நமக்கு ஷூ போடுறோம், இந்த மாதிரி நிறைய காரியங்கள் எல்லாம் அவர்களை பார்த்து கற்றுக்கொண்டிருக்கிறோம். அவர்கள் பர்முடா போட்டால் நாமும் பர்முடா போடுவோம். அவர்கள் சட்டையை கழட்டி கொண்டு ரோட்டில் நடக்கிறதா இருந்தா நாமும் அப்படியே செய்கிறோம். அவர்கள் ஒரு பாட்டில் தண்ணீரை எடுத்துக்கொண்டு நடப்பதா இருந்தால் நாமும் ஒரு பாட்டில் தண்ணீரை, அந்த நாகரிகத்தை கற்றுக்கொள்கிறோம். எல்லா நாகரிகமும் அதே போன்று எல்லா வகையான பாவ பழக்கங்களும் அங்கிருந்து நமக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டது. வெளிப்படையாக இரு, வெளிப்படையாக இரு என்று சொல்லி எல்லா பாவத்தையும் வெளிப்படையாக சொல்லவும், அதில் ஒரு மெரிட், அதில் நான் வெளிப்படையாக இருக்கிறேன், நான் தைரியம் உள்ளவன் என்று சொல்லிக் கொள்கிற பல காரியங்களை நாம் பார்க்கிறோம். இப்படி பல காரியங்களை கற்றுக்கொண்டிருக்கிறோம். அவர்கள் பெயர் சொல்லி அழைக்கிற அந்த ஒரு தன்மையை பார்த்திருக்கிறோம். நம்மில் அப்பேற்பட்ட கலாச்சாரம் நம்மில் கிடையாது. உறவு முறை சொல்லி அழைக்கின்ற கலாச்சாரம் நம்முடையது. நாம் இதை கிறிஸ்தவ கலாச்சாரம் என்று நினைத்துக் கொண்டோம் இல்லையா? அவர்கள் எல்லோரையும் பெயர் சொல்லி அழைப்பார்கள். அவர்கள் வயதுக்கு மேலானவர்களை கூட அவர்கள் பெயர் சொல்லி அழைப்பார்கள். கேட்டா அது நாகரிகமாம். ஆனால் அவருடைய அப்பாவும் அம்மாவையும் அவர்கள் பெயர் சொல்லி அழைப்பார்களா? இல்லை. அங்க அம்மா அப்பா தான். ஆனா அவர்களுடைய அப்பாவையும் அம்மாவையும் விட வயதானவர்களை பார்த்தால் கூட இங்கே பெயர் சொல்லி அழைக்கிறார்கள் அவர்கள். ஆகவே இதெல்லாம் நாம் கிறிஸ்தவ கலாச்சாரம் என்று நினைக்கிறோம்.
இல்லையா? இங்க ஒண்ணு போடணும் இந்த மாதிரி ஆட்களை. ஏனென்றால் நமக்கும் அறிவில்லை பாருங்க. நாமும் அவர்களைப் போல் கற்றுக்கொண்டு இருக்கிறோம். நம்மும் அதை தான் செய்கிறோம். நம்மை விட அதிக வயது உள்ளவர்களை கூட நாம் பெயர் சொல்லி அழைக்கிற தன்மையை நாம் பெற்றிருக்கிறோம். ஏனென்றால் அதுதான் யூரோப்பியன் கல்ச்சர். We நம்ம என்ன நினைக்கிறோம்? இது கிறிஸ்தவ கலாச்சாரம் என்று நினைக்கிறோம். ஆண்கள் போடும் உடையை பெண்கள் போடக்கூடாது என்று வேதாகமம் சொல்லுகிறது, சீராக்காகமும் சொல்லுகிறது. ஆனா அங்கே என்னவாயிற்று? அங்கே பெண்கள் அதை போட்டுக் கொண்டார்கள். ஆகவே நாமும் அதை கிறிஸ்தவ கலாச்சாரம் என்று நினைக்கிறோம். நாமளும் இங்கே பெண்கள் எல்லாம் பேண்ட் ஷர்ட் லெகின்ஸ் வரைக்கும் எல்லாம் போயாச்சு, எங்கேயோ போயாச்சு. இப்போ அதை கூட கழட்டிட்டாங்க. இப்போ அரை ட்ரௌசர்ல அது இன்னும் பெங்களூர்ல எல்லாம் போய் பார்த்தா சந்தி சிரிக்கிறது. ஆகவே இதெல்லாம் நாம் கிறிஸ்தவ கலாச்சாரம் ஐரோப்பியர்களிலிருந்து கற்றுக்கொண்டோம். ஐரோப்பியர்கள் தான் கிறிஸ்தவர்கள் என்று உலகம் நினைக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு மாயையில் நாம் சிக்கி இருக்கிறோம். நம்முடைய கோவில்கள், சர்ச், இதெல்லாம் கூட வழிபாட்டு தன்மைகள் இவையெல்லாம் கூட அதை பேஸ் பண்ணியே வந்துருச்சு. வேதாகமம் முக்காடு போட்டுட்டு கோயிலில் உட்காரு பெண்களே, இல்லாவிட்டால் நீங்கள் மொட்டை அடித்துக் கொள்ளுங்கள் என்று பவுல் அவ்வளோ அவ்வளோ ஆக்ரோஷமா சொல்லுகிறார். ஆனா இங்கே அது போயிடுச்சு இல்ல, ஏன்னா அவர்கள் அதை கழட்டி விட்டார்கள், நாமும் கழட்டி விட்டோம். இப்படி பல காரியங்களை பார்க்கிறோம், பல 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 காரியங்களை பார்க்கிறோம். கோவில் வழிபாட்டு முறைகள் எல்லாம் ஒரு ஒரு விதமான ஒரு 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 ஃபேக் தன்மையில் நிறைந்து இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அவர்களைப் போலவே நாமும் இங்கே கிட்டார் வாசித்து சவுண்டாக நாம் பாடி நாமும் ஆடல் பாடல்களுடன் இவ்வாறு செய்கின்ற ஒரு நிகழ்ச்சிகளை எல்லாம் பார்க்கிறோம். பக்தி என்ற பெயரில் போதை ஏற்றிக்கொண்டு செய்வதைப் போல நாம் நாமும் அவர்களைப் போல செய்ய நாம் பார்க்கிறோம். ஆகவே நமக்கென்று ஒரு வழிமுறை இல்லை. நாம் யாரோ சொல்வதை கேட்டு பிசாசைக்கு அவன் செவி மடுத்தான், ஆகவே தோட்டத்திலிருந்து வெளியேற்றப்பட்டான். பாருங்க, இஸ்ராயல் மக்களை எகிப்தில் குடியேற்றிய கடவுள் அவருடைய பேச்சை கேட்காமல், அவர்கள் ஆண்டவருக்கு செவி மடுக்காமல், அந்த மக்களோட கலாச்சாரத்தில் அவர்கள் கலந்து தங்களை இழந்ததினால் கடவுளும் அவர்களை அங்கிருந்து வெளியேற்றினார், சிதறடித்தார். நாடுகள் நாடுகளாக சிதறடித்தார். அவர்கள் அலைந்து திரிந்தார்கள், ஆயனல்ல ஆடுகளைப் போல அலைந்து திரிந்தார்கள். தங்களுக்கு அரசனும் இல்லை, கடவுளும் இல்லாமல் போய்விட்டால் அவர்களுக்கு. இப்படிப்பட்ட ஒரு நிலைமை அவர்களுக்கு உண்டாயிற்று. பாருங்க, இன்றைக்கு ஆண்டவர் சொல்கிறார், அவனுடைய நிலம் விளைந்தது என்று சொல்கிறார். அவனுடைய நிலம் விளைந்தது. ஆனால் இன்று எங்கே இப்படிப்பட்ட ஒரு நிலைமை? நிலம் விளைந்தது என்ற அர்த்தம் என்ன? நீ விதைத்தாய், அதை பக்குவப்படுத்தினாய், விளைச்சலை கடவுள் கொடுத்தார். இவன் தனக்கு ரெகுலராக சராசரியாக வரும் வருமானத்தை விட அன்று அவனுக்கு மிக அதிகமான விளைச்சலை அவன் கண்டான் என்று பார்க்கிறார். அதிகமான விளைச்சலை கண்டவுடன் அவன் என்ன செய்கிறான்? அதில் ஆர்வம் கொள்கிறான். அதுதான் அப்ப நிறைய நாளுக்கு நான் சந்தோஷமா இருப்பேன். அவன் சொல்றது தவறு இல்லை தானே, தவறு இல்லை என்று நமக்கு தோன்றும். ஆனால் பாருங்கள், அநீத செல்வத்தை கொண்டு ஏழைகளை சம்பாதித்துக் கொள்ளுங்கள் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கிறார். உனக்கு ரெகுலரா வர்றது எப்பவுமே வந்துருச்சு, ஆனா இப்போ உனக்கு அதிகமா வந்திருக்கு, அதிகமா வந்திருக்கு. ஆகவே நீ செய்ய வேண்டியது என்ன என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். ஆனால் இவன் என்ன செய்கிறான்? தன்னுடைய களஞ்சியங்களை இடித்து பெரிதாக்கி அதிகமாக வந்தவைகளையும் அதற்குள்ளே அவன் வைத்துக் கொள்கிறான். கடவுள் சொல்ற வார்த்தை என்ன? முட்டாளே, அறிவிலியே, அறிவில்லாதவனே என்று சொல்லுகிறார் இல்லையா? அறிவில்லாதவனே என்று சொல்லுகிறார். அறிவில்லாதவனே என்ற பதம் வேதாகமத்திலே எங்கெங்கு கொடுக்கப்படுகிறது? கடவுள் இல்லை என்று சொல்பவன், கடவுளுடைய பிரசன்னத்தை உணர முடியாதவன், அறிவில்லாதவன், அவன் ஒரு முட்டாள் என்று அதே சீராக்காகமும் சொல்லித் தருகிறது, பழமொழியும் சொல்லித் தருகிறது. அவன் ஒரு முட்டாள் என்று சொல்லித் தருகிறது. ஆகவே நாம் பார்க்கிற காரியங்கள் எல்லாம் என்ன? மூன்றாவதாக இங்கே வாசகத்தில் சொல்லப்படுகிறது, தனக்காகவே செல்வம் திரட்டுகிறவன் அறிவிலியாக இருக்கிறான் என்று சொல்கிறது. தனக்காக செல்வம் திரட்டுகிறவன், கடவுள் முன் செல்வம் இல்லாதவனாய் இருக்கிறவன் அவன் யாரு? அறிவாளி என்று சொல்கிறது. ஆகவே கடவுள் முன் செல்வம், கடவுள் முன் செல்வம், கடவுளுக்குரிய செல்வம் நாம் கொண்டிருக்க வேண்டும். உலகத்துக்குரிய செல்வத்தை கடவுள் முன் கொண்டிராமல் இருக்க வேண்டும். அதைத்தான் சொல்லுகிறது. அப்போ நமக்கு வானகத்தில் செல்வம் சேர்த்து வையுங்கள், பூமியில் சேர்க்காதீர்கள், அங்கே பூச்சியும் துருவும் புத்துரும்பும் அழித்துவிடும் என்று சொல்கிற இயேசுவை பார்க்கிறோம். வானகத்தில் செல்வம் சேர்க்க இவன் என்ன செய்திருக்க வேண்டும்? தனக்கு கிடைத்த இந்த அநீத செல்வத்தை, அதிக செல்வத்தை அவன் ஏழைகளை சம்பாதிக்க அதை உபயோகப்படுத்தியிருக்க வேண்டும். அவன் பகிர்ந்து கொடுத்திருக்க வேண்டும். அவன் நிறைய மற்றவர்களுக்கு கொடுத்திருக்க வேண்டும். தன்னை அதே நிலையில் அவன் வைத்திருக்க முடியும். ஆகவே அவன் இதை அங்கே செய்யவில்லை என்று பார்க்கிறோம். ஆகவே நம்மில் இந்த உலகத்தில் நாம் செய்கிற பல காரியங்கள் என்னவாக இருக்கிறது? கடவுளுடைய திட்டத்திற்கு எதிரான ஒரு உலக மாற்றங்களில் நாம் இருக்கிறோம். நமக்கும் சொல்லி தரப்படவில்லை. ஆகவே நாம் அந்த உணர்வு இல்லை. வேதாகமத்தை படிக்க படிக்க அது நமக்கு தவறு, நாம் செய்ய வேண்டியது வேறு, வெகு தூரம் வந்திருக்கிறோம் என்றெல்லாம் நமக்கு புரிய ஆரம்பிக்கும். இப்பொழுது நாம் கடவுளுடைய திட்டத்திற்கு திரும்பி வர வேண்டும். அதற்கு பெயர் தான் மனமாற்றம். ஆகவே நாம் அதே நிலையில் இருந்து கொண்டு நாம் இதோ இந்த முதலில் வந்தவனைப் போலவே எனக்கு இதை சரி செய், எனக்கு இதை சரி செய் என்று இயேசு கிறிஸ்துவிடம் நாம் அணுகும் பொழுது நம்முடைய வழிபாட்டினுடைய ஒவ்வொரு பக்தியும் ஒவ்வொரு அழுகையும் ஒவ்வொரு பிடிவாதமான அந்த போற்றுதல்களுக்கு பின்னால் அடித்தளத்தில் என்ன இருக்கிறது? We are standing on the same ground. இதே நிலையில் தான் நாம் இருந்து கொண்டு கடவுளை அணுகுகிறோம்.
எப்படி கடவுள் எப்படி நம்முடைய ஜெபங்களை கேட்க முடியும்? நீ கேட்க வேண்டியது பரிசுத்தாவியை தானே, ஏன் தம்பி நீ இதையெல்லாம் கேட்கிற அப்படின்னு தானே அவர் சொல்லுவாரு. இன்னைக்கு சொல்றாரு, நான் இதுக்கான ஆள் இல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டார். அப்ப இந்த தனக்காக உனக்கான ஆள் நான் இல்லை என்று சொல்கிற கடவுளைத்தான் நாம் பார்க்கிறோம். அப்ப நம்முடைய எண்ணங்கள் எல்லாம் கடவுளுக்குடைய ஏதுவான எண்ணங்களாகவே இல்லையே, ரைட்? அப்படி இல்லையே பாருங்க. அதனால்தான் நம்முடைய உழைப்பு எவ்வாறு இருக்கிறது? கடினமாக இருக்கிறது. ஆகவே நாம் உழைத்தவை அனைத்தும் நமக்கு வீணாய் போனதை போல இருக்கிறது. ஏன் இவ்வாறு என்றெல்லாம் நமக்கு தோன்றுகின்றது, அலுப்பு தோன்றுகின்றது, நாம் டயர்ட் ஆகிறோம், நமக்கு முடியல, போதல, இப்படி மாட்டிக்கிட்டு இருக்கிறோமே, இப்படி கடவுள் ஏன் படைத்தார் என்று கேட்கிறோம். கடவுள் உன்னை இப்படி படைக்கல ராஜா, கடவுள் உன்னை இந்த வாழ்க்கைக்கு அழைக்கல ராஜா, நீ தான் போட்டி போட்டுக்கிட்டு மற்றவங்களை போல நானும் பெரிய வீடு வாங்குவேன், நானும் பெருசா போவேன், உன் நிலைமைக்கு மேலே நீ யோசித்ததனால் நீ மாட்டிக்கொண்டு முழிக்கிறாய். ஆகவே கடவுள் ஏன் இப்படி சூழ்நிலையை கொடுத்தார் என்று கேட்பதே பெரிய பாவம், கடவுளுக்கு எதிரான காரியம். செய்யாத ஒன்றை நீதான் செய்த அப்படின்ட்டு நம் பழியை தூக்கி அவர் மேலே போட்டு இப்படி நாம் இதை சரி செய் என்று போய் அவரை டிமாண்ட் செய்வது, அவர் செய்யவில்லை என்றால் கடவுள் எனக்கு என்ன பண்ணினார் என்று கடவுளை நிந்திப்பது, இப்பேற்பட்ட காரியங்கள் எல்லாம் செய்கிறோமே. எவ்வளவோ பெரிய அயோக்கியத்தனம் இதெல்லாம் நாம் செய்வது. அப்ப நாம் இதை உணர்கிறோமா? வேதாகமத்தை படிக்கும் பொழுது இதை நாம் உணர முடியும். பற்றில்லாத பணக்காரனாக நாம் இருக்கலாம், பற்றில்லாத பணக்காரனாக இருக்கலாம். கடவுள் அதை ஆசீர்வாதமாக்குகிறார் இல்லையா? முந்த முந்த என்னை தேடு, உனக்கு எல்லாம் சேர்த்து கொடுப்பேன் என்று சொல்கிறார். நாம் முந்த முந்த செல்வங்களை மட்டும் தேடுவோம், நேரம் இருந்தால் உம்மை தேடுவேன் என்று நாம் பதில் சொல்கிறோம். அப்ப எப்படி பொருந்தும் இந்த கடவுளுக்கு நமக்கு? எப்படி பொருந்தும்? இஸ்ராயல் மக்களுக்கு என்ன நிலைமை உண்டாயிற்று? ஆதாமுக்கு என்ன நிலைமை உண்டாயிற்று? அதே நிலைமை நமக்கும் உண்டாயிற்று. ஆகவேதான் நாம் பல நேரங்களில் நாம் என்ன செய்கிறோம்? நான் இவ்வளவு உழைத்தேன், இவ்வளவு என்னுடைய பிள்ளைகளுக்கு செய்தேன், இவ்வளவு தூரம் நான் என்னுடைய குடும்பத்திற்காக பாடுபட்டேன். கடைசியில் வயதானவர்கள் சொல்கிற காரியம் என்ன? பெரிய பெரிய பதவிகளில் இருந்தவர்கள், பெரிய பட்டங்களை வாங்கியவர்கள், நிறைய பணம் சம்பாதித்தவர்கள், சொத்துக்களோடு வாழ்பவர்கள், அவர்கள் சொல்வது என்ன? என்னை பார்ப்ப என்னை பார்க்க என் மகன் வருவதில்லை, என் மகள் வருவதில்லை, அவர்கள் எங்கேயோ இருக்கிறார்கள், அவர்கள் அந்த தேசத்திலே இந்த தேசத்திலே இங்கே அங்கே இருக்கிறார்கள். ஆனால் என்னை பார்க்க யாரோ ஒருவர் காசு கொடுக்கப்பட்டு அந்த பணியாளர் தான் என்னை பார்க்கிறார், என்னை பார்க்க அவர்கள் வருவதில்லை. ஆகவே அவள் அன்பில்லாமல் செய்கிறாள், பார்க்கிறவள் அவள் என்னை கெட்ட வார்த்தையில திட்டுறாள், அவ என்னை வெறுத்து செய்கிறாள், காசு வாங்குறா. ஆனா அந்த வேலைக்காரை என்னைக்கு என்னை புரணி பேச என்னை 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 தள்ளி விடுகிறாள், என்னை தொடுவதே அவள் வெறுப்போடு செய்கிறாள், அன்பில்லை. அப்படிப்பட்ட ஒரு ஆள் தான் என்னை பார்த்துக் கொள்கிறார்கள் என்று சொல்கிற நிலைமையை பார்க்கிறோம். இன்னும் சிலரை பார்க்கிறோம். அம்மா அப்பா, நீங்கள் ஓல்டேஜ் ஹோம் ஒன்று இருக்கிறது, அது பேர் ஓல்டேஜ் ஹோம் இல்லை, அது ஆல் அமினிட்டிஸ் அமினிட்டிஸோட அந்த எல்லா டாக்டர் இருக்கிறாங்க, ஸ்விம்மிங் பூல் இருக்கு, பெரிய தியேட்டர் இருக்கு, பெரிய சோஷியல் வ- இது என்னது அ, இதெல்லாம் இருக்கு, அது ஃபெலோஷிப் மீட்டிங்ஸ் எல்லாம் அங்கே நிறைய நடக்கும். இப்படி நிறைய காரியங்கள் எல்லாம் இருக்கிறது. நீங்க அங்கே இருங்க, நான் உங்களுக்கு நிறைய காசு அதுக்கு மாசம் மாசம் நான் கொடுத்துடுறேன், you be there என்று சொல்கிற ஒரு நிலைமையை பார்க்கிறோம். என்ன நடக்கிறது? அன்பு இல்லாமல் போயிற்று. அன்பில்லாத யாரோ எவரோ அவரோடு சேர்ந்து வாழுகிற சூழ்நிலை உண்டாயிற்று. ஏன் உண்டாயிற்று? இந்த உலகம் சொன்னதை நீ கற்றுக்கொண்டாய், அதனால் உனக்கு உண்டாயிற்று. நாம் சொல்லக்கூடாது இல்ல, ஓல்டேஜ் ஹோம் நிறைய ஜாஸ்தி ஆயிடுச்சு, ஏன்னா பிள்ளைங்க பெற்றோரை பார்ப்பதில்லை என்று சொல்கிறோம். உண்மை அதுவா? அப்படி அல்ல. பிள்ளைகளை நீ பார்க்கவில்லை, அதனால் உன் பிள்ளைகள் உன்னை பார்க்கவில்லை. இப்பொழுது ஏன் கடவுள் பெண்ணை எதற்கு படைத்தார்? வீட்டில் இருந்து கணவனை கவனித்து கணவனுக்கு துணையாக பெண்ணை படைத்தார். வேற எந்த ரீசனுமே இல்லை. கணவனுக்கு துணையாக பிள்ளைகளை பெற்றெடுத்து குடும்பமாக வாழ, வீட்டின் தலைவியாக இருந்து வீட்டின் கொடி முந்திரி செடி போல் படர்ந்து வீட்டிற்குள் அவள் நன்மை செய்பவளாக, குடும்பத்தை கட்டி காப்பவளாக, அரவணைப்பு கொடுப்பவளாக, கணவனுக்கும் பிள்ளைகளுக்கும் அன்பை கொடுப்பவர்களாக, இப்படித்தான் கடவுள் பெண்ணை படைத்தார். ஆனால் இந்த கா- ஆனா பெண்கள் எங்கே போய்விட்டோம்? பெண்கள் வேலைக்கு போய்விட்டோமே. வேலைக்கு போகும் பொழுது உன் பிள்ளைகளை நீ வளர்க்க முடிந்ததா? இல்லை. யாரிடம் விட்டுட்டு போன? அஃப்கோர்ஸ் உன்னுடைய தா உன்னுடைய அப்பா அம்மா மாமனார் மாமியார்ட்ட கூட விட்டு இருக்கலாம். ஆனால் நீ வளர்க்கவில்லையே உன் பிள்ளையை, நீ வளர்க்கவில்லையே. உன் அன்பு அந்த பிள்ளைக்கு எப்போ எப்பொழுது கிடைக்கிறது? நீ வர்றதே டயர்டா வர்ற, உன்னால் என்ன செய்ய முடியும்? இவையெல்லாம் எங்கிருந்து கற்றுக்கொண்டாய்? இந்த உலகத்திலிருந்து கற்றுக்கொண்டாய். ஐரோப்பிய கலாச்சாரம் இங்கிருந்து தான் நாம் கற்றுக்கொண்டோம். கிறிஸ்தவ கலாச்சாரம் என்று கூட நாம் இதை நினைக்கிறோம். இவ்வாறு பெண்கள் தங்களை இழந்து போனார்கள். ஆண்களுக்கு ஈக்குவலாக மாறிவிட்டார்கள். அழகா பைபிள்ல சொல்லியிருக்குதே, அவன் ட்ரெஸ்ஸை நீ போட்டுக்காத, அவன் வேலையை நீ செய்ய முடியாது என்று சொல்கிறது. இல்ல, நான் காமிப்பேன், அவனை விட மேலா நான் காமிப்பேன், அவனை விட அதிகமா நான் சம்பாதிக்க முடியும், அவனை விட திறமைசாலி நான் என்று காண்பிக்கிற போட்டி மனப்பான்மை இந்த உலகத்திலிருந்து கற்றுக்கொண்டதினால் பெண்கள் எல்லாம் வேலைக்கு சென்றார்கள். இது வேதாகமத்துக்கு எதிரானது. வேதாகமத்திலே சில பெண்கள் வேலைக்கு சென்றிருக்கிறார்கள். யார்? கணவனை இழந்தவர்கள், கைவிடப்பட்டவர்கள், அனாதைகள். அவர்கள் தங்கள் பிழைப்புக்காக வேலைக்கு சென்றார்கள். ஆனால் வேதாகமத்தில் எந்த பெண்டிரும் வேலைக்கு செல்லும்படி கடவுள் இங்கே சொல்லவில்லை. ஆகவே வேதாகமம் நாம் படிக்காததினால் நமக்கு சொல்லித்தரப்பட்ட வேதாகம குருக்கள், வேதாகம அஹ், விற்பனர்கள், இவர்கள் அவருடைய வாழ்க்கை அதை கொண்டு நாம் கற்றுக்கொண்டு நாம் இன்று நிலைமைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறோம். நம் பிள்ளைகளை நாம் வளர்க்கவில்லை, அவர்களோடு நாம் தங்கவில்லை. ஆகவே we were so busy, now our children are so busy. நம்மை அவர்கள் பார்ப்பதில்லை. ஆகவே பழியை நாம் அவர்கள் மேல் போடக்கூடாது. நாம் செய்யவில்லை அதை. நாம் அவர்களோடு இருந்து அவர்களை வளர்க்கவில்லை, அன்பை கொடுக்க முடியவில்லை. ஆகவே நாம் பணத்தை மட்டும் சம்பாதித்து அவர்களுக்கு பணத்தை மட்டும் கொடுத்தோம், அவர்களுக்கு செல்வத்தை மட்டும் கொடுத்தோம். இன்றும் அதையே அவர்கள் திருப்பி நமக்கு செய்கிறார்கள். பணத்தை கொடுக்கிறார்கள், செல்வத்தோடு நம்மை வாழ வைக்கிறார்கள். அவர்கள் நம்மோடு இல்லை.
எந்த சூழ்நிலை எப்படி போயிருக்கிறது பாருங்க. இதுதான் கடவுள் மனம் திரும்ப அழைக்கிறார். செய்த தவறை நாம் உணர அழைக்கப்படுகிறோம். ஆகவே இப்பொழுது நாம் சொல்கிறோம், எல்லாம் வீணா போச்சுப்பா, வீண், நான் எதுக்கு இதை இவ்வளோ பண்ணினேன் அப்படி என்று நாம் சொல்லுகிறோம். முதல் வாசகத்தை பார்க்கலாமா? சங்க திருவுரை அதிகாரம் ஒன்று வசனங்கள் இரண்டு, இரண்டாம் அதிகாரத்தில் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி மூன்று. என்ன சொல்கிறான் சங்க போதகன்? வீணிலும் வீண் என்று உரைத்தான் சங்க போதகன். வீணிலும் வீண் எல்லாமே வீண் என்கிறான். உள்ளபடி ஒருவன் ஞானத்தையும் கல்வியையும் ஆவலாய் தேடி உழைத்த பின்பு தான் ஈட்டியவற்றை உழைக்காதிருந்த வேறொருவனுக்கு விட்டு விடுகிறான். இது ஒன்றோ வீணும் பெரிய தீமையுமாய் இருக்கிறது. மனிதன் சூரியன் முகத்தை பட்ட எல்லா தொல்லையினாலேயும் வதைக்கப்பட்ட மன துயரத்தினாலேயும் அவனுக்கு என்ன லாபம் இருக்கும்? அவன் நாட்களில் எல்லாம் அலுப்பும் அலைச்சலும் உள்ளன. இரவில் முதலாய் அவனுக்கு ஓய்வில்லை. இதுவும் வீணே அன்றோ? இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. இரண்டாம் வாசகத்திலே கொலோசியர்கள் திருமுகத்திலே பவுல் என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். மூன்றாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து ஐந்து, ஒன்பதிலிருந்து பதினொன்று. கிறிஸ்துவோடு உயிர் தெழுந்தவர்களாயின் மேலுலகில் உள்ளவற்றை நாடுங்கள், அங்கேதான் கிறிஸ்து கடவுளின் வலப்பக்கத்தில் அமர்ந்திருக்கிறார். இவ்வுலகில் உள்ளவற்றின் மீது மனத்தை செலுத்தாமல் மேலுலகில் உள்ளவற்றின் மீதே மனத்தை செலுத்துங்கள். ஏனெனில் நீங்கள் இறந்து விட்டீர்கள், உங்கள் உயிர் கிறிஸ்துவோடு கடவுளுக்குள் மறைந்துள்ளது. நம்முடைய உயிராகிய கிறிஸ்து தோன்றும் பொழுது நீங்களும் அவரோடு மாட்சிமையில் தோன்றுவீர்கள். இந்த வார்த்தை நமக்கு பொருந்துமா அப்படின்னு நாம தான் யோசிக்கணும். நாம் உண்மையிலே இந்த உலகத்துக்கு இறந்து விட்டோமா? இல்லை இந்த உலகம் முக்கியம் என்று இந்த உலகத்திற்காகவே நாம் வாழ்கிறோமா? இந்த உலகத்தின் ஆசைகளுக்கு பிடிப்புகளுக்கு நாம் வாழ்கிறோமா? ரோமையர்கள் திருமுகம் பன்னெண்டு ரெண்டு நமக்கு சொல்லுது, உண்மையான வழிபாடு, ஆன்மீக வழிபாடு என்பது என்ன? இந்த உலகம் கற்றுக்கொள்வதை பின்பற்றாமல் வாழ்வது. ரொம்ப கிளியரா இருக்குல்ல அந்த வார்த்தை? அதுதான் ஆன்மீக வழிபாடு என்று சொல்கிறது. பாருங்க, ஆகவே உங்களில் உலகிற்கு அடுத்தவற்றை சாக செய்யுங்கள். இது ஆண்டவரின் அருள் வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. இந்த வார்த்தைகளை நாம் எப்படி எடுத்துக்கொள்கிறோம் என்பது நம் ஒவ்வொருவருடைய மைண்ட் செட், அதை பொறுத்து நாம் எப்படி எடுத்துக்கொள்கிறோம், எதை முக்கியம் அப்படி என்று சொல்கிறோம். நாம் சிந்திக்கணும். இதை ஒரு ஒரு கருத்தோடு முடிக்க முடியாது. இது சிந்தனைக்கு கொடுக்கப்படுகிற ஒரு சிந்தனை பகுதி. கிறிஸ்துவின் சமாதானம் நம்மோடு இருப்பதாக. ஆமென்.